இம்மாதம், அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி லெபனானுடைய அமைச்சரவை 22 பேர்களை கொண்ட அமைச்சரவை, ஜனாதிபதி பிரதமர் உட்பட அத்தனை பேரும் கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள். அந்த தீர்மானம் என்னன்னா, 2025 கடைசி ஆவதற்குள்ளாக ஹெஸ்புல்லாக்கள் தங்களுடைய ஆயுதங்களை அரச படைகளிடத்தில் கையளிக்க வேண்டும், நிராயுத பாணிகளாக ஆக வேண்டும். சரணடைவதா இல்லையா என்கிற கருத்துக்கள் அதிலே இல்லாவிட்டாலும் இந்த காரியத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானமாக இருந்தது. இந்த பேச்சுக்கள் தான் தற்போது லெபனான்ல ஹாட் டாபிக்காகவே மாறி இருக்கக்கூடிய சூழல்ல ஹெஸ்புல்லாக்களுடைய அமைச்சர்கள் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். ஆளுங்கட்சியில பங்காளிகள் அவங்களும் அமைச்சர்கள், அவங்க வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க. 2026 மே மாதம் தான் அடுத்து தேர்தல் வர இருக்கிறது. அது வரைக்கும் தேர்தலும் கிடையாது லெபனானுக்குள்ள. இப்படியான சூழல் ஹெஸ்புல்லாக்களை அடக்கணும்னு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைக்கிறார்கள். இதற்கு பதிலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்திலையும் அவங்க அதைத்தான் பண்ண பார்க்கறாங்க. யுத்தத்தில் ஜெயிக்க முடியல, சமாதான பேச்சுன்னு வந்து நாங்க சொல்றதை நீங்க கேளுங்கன்னு சொல்லப்பா, யுத்தத்திலேயே கேட்காதவங்க சமாதானத்துல கேட்பாங்களா என்கிற சாதாரண ஒரு லாஜிக்கை நம்ம புரியணும். அந்த அடிப்படையில் நாங்க யுத்தத்திலே நீங்க சொன்னதை கேட்கல, நீங்க சாதாரணமா சொல்றதை நாங்க கேட்க போறது இல்லை என்கிறார் மிக தெளிவாக நாயிம் காசிம் அவர்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நேரடியாக யுத்தத்திற்கு களத்திற்கு வந்த ஒரு குழுதான் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய குழுவினர். ஹெஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஷியா பிரிவை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் லெபனான்ல ஷியாக்கள், அதே போன்று சன்னி முஸ்லிம்கள், அதை தாண்டி கிறிஸ்தவர்கள் என்று பல மக்களும் வாழக்கூடிய ஒரு பகுதியாக லெபனான் இருக்கிறது. லெபனானும் தற்போதைய இஸ்ரேல், முன்னாள் பாலஸ்தீனமும் எல்லைக்கு எல்லை இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடியது நமக்கெல்லாம் தெரியும். பாலஸ்தீனம் என்கிற பெருநிலப்பரப்பில் தான் இஸ்ரேல் என்கிற நாடு உருவாக்கப்பட்டது. தற்போது இஸ்ரேலுடைய எல்லையில் லெபனான் இருக்கக்கூடிய நிலையையும் நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான யுத்தங்கள் பன்னெடுங்காலமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக லெபனான்ல எப்போது ஹெஸ்புல்லாக்கள் என்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இஸ்ரேலுக்கு லெபனான் மீது தாக்குதல் நடத்துவது மிக மிக கடினமான ஒன்றாக எப்போதுமே இருந்து வந்திருக்கிறது. இந்த சூழல்ல தான் அக்டோபர் 7 2023 முதலாக இஸ்ரேல் காசா மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தது முதல் உடனடியாக நாங்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறோம், காசா மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படுகிற வரைக்கும் எங்களது தாக்குதல்கள் தொடரும் என்று ஹெஸ்புல்லாக்கள் அன்றே அறிவித்து களத்திற்கு வந்திருந்தார்கள். இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தில் பலத்த இழப்பு இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட அதே நேரம் ஹெஸ்புல்லாக்கள் தரப்பிலும் பலமான இழப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டது. குறிப்பாக ஹெஸ்புல்லாக்கள் பயன்படுத்திய நவீன தொழில்நுட்பங்களாக அவர்கள் கருதிய தொழில்நுட்பங்கள் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள், பேஜர்கள் மீதான தாக்குதல்கள் அவர்களுக்கு ஒரு பெரும் இழப்பை கொடுத்திருந்தது. அதே போன்று ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார், அது மிகப்பெரிய இழப்பு. ஹிஸ்புல்லாக்களுடைய இராணுவ தளபதியாக செயல்பட்ட ஃபுவாத் ஷுக்கூர் கொல்லப்பட்டார், அது அவர்களுக்கு மிகப்பெரியதொரு இழப்பு என்று அவர்கள் சந்தித்த இழப்புகளும் மிக கடினமானது, கணிசமானது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் பிற்பட்ட நாட்களில் லெபனான் அரசாங்கத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு சமாதான உடன்படிக்கை அமெரிக்கா ஊடாக நடத்தப்பட்டு அந்த சமாதான உடன்படிக்கைக்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று தற்போது ஆயுதங்களை அமைதிப்படுத்தி வைத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள். இந்த சூழல்ல இம்மாதம், அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி லெபனானுடைய அமைச்சரவை 22 பேர்களை கொண்ட அமைச்சரவை, ஜனாதிபதி பிரதமர் உட்பட அத்தனை பேரும் கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள். அந்த தீர்மானம் என்னன்னா, 2025 கடைசி ஆவதற்குள்ளாக ஹெஸ்புல்லாக்கள் தங்களுடைய ஆயுதங்களை அரச படைகளிடத்தில் கையளிக்க வேண்டும், நிராயுத பாணிகளாக ஆக வேண்டும். சரணடைவதா இல்லையா என்கிற கருத்துக்கள் அதிலே இல்லாவிட்டாலும் இந்த காரியத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானமாக இருந்தது. இந்த பேச்சுக்கள் தான் தற்போது லெபனான்ல ஹாட் டாபிக்காகவே மாறி இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது இதற்கு பதிலை வழங்கி இருக்கிறது, தங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லி இருக்கிறது ஹிஸ்புல்லா. அதை தாண்டி ஹிஸ்புல்லாவை நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம் எப்படின்னு கேட்டா, ஹிஸ்புல்லாக்கள் யார், அவங்க என்ன பண்றாங்க, வெறுமனே யுத்தம் மட்டும்தான் பண்றாங்களா, அது வல்லாம வேறு எதுவும் செய்கிறார்களா, மக்களுடைய செல்வாக்கு அவர்களுக்கு எப்படிப்பட்டது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டி இருக்குது. குறிப்பாக லெபனான்ல அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி இருந்தாலும் அரசாங்கம் ஹிஸ்புல்லாக்களுடைய தயவிலும் தான் நிற்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் ஹெஸ்புல்லாக்களுடைய கூட்டணி 60 இடங்களுக்கு மேல அவங்க கைப்பற்றி இருந்தாங்க. 128 இடங்களை கொண்ட லெபனானுடைய பாராளுமன்றத்தில் 60 இடங்களுக்கு மேல ஹெஸ்புல்லாக்களுடைய அமல் கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. எனவே பாராளுமன்றத்தில் மிக பலம் வாய்ந்த ஒரு இடத்துல லெபனானுடைய ஹெஸ்புல்லாக்கள் அரசியல் ரீதியாக இருக்கிறார்கள். இதன் ஆயுத ரீதியாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் தாங்கிய அமைப்புகள்ல மிக பலம் வாய்ந்த ராக்கெட்டுகளை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஹிஸ்புல்லாக்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் 2016 இருந்தாலும் சரி, அதற்கு பிற்பட்ட நாட்களாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவினுடைய ராணுவ விமானம் தாங்கி கப்பல் மீதும் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். கடைசியாக நடந்த இஸ்ரேல் லெபனான் இந்த காசா போர்ல நேரடியாக பங்கெடுத்த போதும் இஸ்ரேலுக்கு பலத்த அழிவுகளை அவர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள் என்பதையெல்லாம் கடந்த கால நம்முடைய வீடியோக்களையும் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறோம். இப்படி ஒரு பலம் மிக்க ஆயுத அமைப்பாக ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்தும் செயல்பட்டு வருகிறார்கள். இதை தாண்டி ஹிஸ்புல்லாக்கள் மக்கள் மத்தியில இடம் பிடித்ததற்கான ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது. அவங்க பெரிய பலம் வாய்ந்த ஒரு ஆயுத அமைப்பாக இருக்கிறது மட்டுமல்லாம பாராளுமன்றத்தில் 60 சீட்டை அவர்களுடைய கூட்டணிக்கு பெற முடிகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹிடன் கவர்மெண்ட்டையே நடத்தி வர்றாங்க என்று கூட சொல்லலாம். என்னன்னா, ஹிஸ்புல்லாக்கள் நடத்தக்கூடிய பல முக்கியமான மருத்துவமனைகள் லெபனானுக்குள் இருக்கிறது, ஹிஸ்புல்லாக்கள் நடத்தக்கூடிய பாடசாலைகள் இருக்கிறது, ஹிஸ்புல்லாக்கள் நடத்தக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் ஒரு மினி கவர்மெண்ட்டையே நடத்தி வர்றாங்கன்னா அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே ஒரு மன நிம்மதியான பேச்சு லெபனானுக்குள்ள என்ன இருக்கும்னு கேட்டா, லெபனான் அரசாங்கத்துக்கு கீழே அவங்க இருப்பாங்க. இஸ்ரேலோட யுத்தம்னு வந்துட்டா மட்டும் உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா, ராணுவம் இஸ்ரேலோடு சண்டை பிடிக்காது, ஹெஸ்புல்லாக்கள் தான் இஸ்ரேலோடு சண்டை பிடிக்கிறார்கள். இதுதான் அங்குள்ள வித்தியாசம். ஆனா நாட்டுக்குள்ள மற்ற காரியங்களை எல்லாம் ராணுவம் பார்க்கறாங்க, போலீஸ் பார்க்கறாங்க. இவர்களுடைய ஆயுதத்தை அதற்குள் அவர்கள் திணிக்க போகவும் இல்லை. நாட்டுக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளையும் அவங்க உண்டாக்கல. நாட்டுக்குள்ள சமூக சேவை செய்கிறார்கள், மக்கள் மனங்களில் இடம் பிடித்திருக்கிறார்கள், ஆழமாக வேரூன்றி இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் 60 இடங்களை வெற்றி கொள்கிற அளவுக்கு கூட்டணி வியாபித்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இதற்கு முன்பதாக பாராளுமன்ற சபாநாயகராக ஹிஸ்புல்லா தரப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இருந்திருக்கிறார். இப்படி பலவிதமான அரச அதிகாரங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம அடிப்படையாகவே தெரிந்து வைத்திருக்க வேண்டி இருக்கிறது. இப்படியான ஒரு சாராரை உடனடியாக 2025 இறுதிக்குள்ளாக ஆயுதங்களை கையளிச்சிருங்க, ஆயுதங்களை கையளிச்சிட்டு நீங்க நிராயுத பாணி ஆகிருங்க என்று சொல்லுவது என்பது ஒரு நகைப்புக்குரிய பேச்சாகத்தான் இப்பொழுது பார்க்கப்படும். காரணம் என்னன்னா, அமெரிக்கா கொடுத்த ஒரு ப்ரொபோசலை தான் லெபனானுடைய அரசாங்கம் கேபினட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கேபினட்ல இருந்த ஹிஸ்புல்லாக்களுடைய அமைச்சர்கள் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். ஆளுங்கட்சியில பங்காளிகள் அவங்களும் அமைச்சர்கள், அவங்க வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க. 2026 மே மாதம் தான் அடுத்து தேர்தல் வர இருக்கிறது. அதுவரைக்கும் தேர்தலும் கிடையாது லெபனானுக்குள்ள. இப்படியான சூழல் ஹிஸ்புல்லாக்களை அடக்கணும்னு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைக்கிறார்கள். இதற்கு பதிலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5 பகுதிகளை லெபனானுடைய பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது என்கிறது அமெரிக்கா. வெளியேற வாய்ப்பு இருக்கிறதே தவிர வெளியேறுமா என்கிற எந்த விதமான வாக்குறுதிகளும் எழுத்தில் கிடையாது. பிளஸ் என்னன்னா, இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்த ஒரு எழுத்திலையும் எந்த ஒரு நிபந்தனைக்கும் நாங்க ஒப்புக்கொள்றதுக்கு தயாராகவும் இல்லை, நீங்க விரும்பினா ஒப்புக்கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க.
இப்பொழுது என்ன சொல்கிறது ஹிஸ்புல்லாக்கள் அணி என்று சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லாக்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி நாயிம் காசிம் நேற்றைய தினம் தொலைக்காட்சியிலே உரையாற்றி இருந்தார். அதில் அவர் தெளிவாக சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, எக்காலத்திலும் எக்காரணம் கொண்டும் நாங்கள் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம். நாங்கள் ஒருபோதும் தேசிய பிரச்சனைகளுக்குள் நுழைந்தவர்கள் அல்ல. நாட்டுக்குள் எங்கள் ஆயுதங்களால் எந்த பிரச்சனைகளும் ஏற்பட்டதும் இல்லை. எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தான் பிரச்சனை. 1967களுக்கு பிந்தைய லெபனானிய நிலத்தை அவர்கள் தந்துவிட்டு வெளியேற வேண்டும். பாலஸ்தீனத்தினுடைய 1967கள் காலப்பகுதிகளில் இருந்த அதே நிலப்பரப்பு பாலஸ்தீன தேசமாக கிடைக்க வேண்டும். இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்கிற வரைக்கும் எங்களுடைய ஆயுதத்தை நாங்கள் கீழே வைக்க மாட்டோம் என்கிறது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்று சொல்றது மட்டும் இல்லை, சாதாரணமாக அதை நினைக்காம கொஞ்சம் வியாபித்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பலம் வாய்ந்த அமைப்பாக இருக்கும்னு புரிய முடியும். என்னன்னா, அவர்களிடத்துல லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. அவர்கள் பயிற்றுவித்து அவர்களுடைய ராணுவ பிரிவு அவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களிடத்தில் விமான பிரிவு இருக்கிறது. விமான பிரிவு ஆளில்லா விமான தாக்குதல் நடத்துகிற அந்த படைப்பிரிவு அவங்க வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரோன் அந்த தாக்குதல்கள் நடத்துவதற்கு ஏவுகணை திட்டங்கள் அவங்க வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா லெபனான் அரசாங்கத்திடத்தில் இல்லாத நவீன ஆயுதங்கள் ஹிஸ்புல்லாக்களிடத்தில் இருக்கிறது. லெபனான் அரசாங்கத்திடத்தில் இல்லாத ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாக்களிடத்தில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலை தாண்டி சென்று தாக்குகிற அளவுக்குண்டான நீண்ட தூர ஏவுகணைகள் எல்லாம் அவர்களிடத்தில் இருக்கிறது. எல்லாமே ஈரான் அவர்களுக்கு கொடுத்தது. ஈரான் தான் அவர்களை வளர்த்தது, இன்றைக்கும் போஷித்துக் கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து ஹெஸ்புல்லாக்கள் அவர்களுடைய சோல்ஜர்களுக்கு சேலரி பே பண்றாங்க, அவங்க மருத்துவமனைகளை நடத்துறாங்க, பல்கலைக்கழகங்களை நடத்துறாங்க, சமூக சேவைகளை பண்றாங்க. இது எல்லாமே அவர்கள் செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதை எதையுமே அவர்கள் இடைநிறுத்தவில்லை. இப்படியான சூழல்ல தான் நாங்கள் ஆயுதத்தை கையளிக்கவும் மாட்டோம், நாங்கள் பின்வாங்கவும் மாட்டோம் என்கிறது ஹெஸ்புல்லாக்கள். ஆனால் என்ன நடக்கும், என்ன நடக்கலாம் என்று பார்த்தீங்கன்னா, நாயிம் காசிம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, யுத்தத்தில் அடைய முடியாததை சமாதானத்தில் அடைய முயற்சிக்கிறது இஸ்ரேல் அமெரிக்கா என்கிறார் நாயிம் காசிம். உண்மையும் அதுதான். பாலஸ்தீனத்திலையும் அவங்க அதை தான் பண்ண பார்க்கறாங்க. யுத்தத்தில் ஜெயிக்க முடியல, சமாதான பேச்சுன்னு வந்து நாங்க சொல்றதை நீங்க கேளுங்கன்னு சொல்லப்பா, யுத்தத்திலேயே கேட்காதவங்க சமாதானத்தில் கேட்பாங்களா என்கிற சாதாரண ஒரு லாஜிக்கை நம்ம புரியணும். அந்த அடிப்படையில் நாங்க யுத்தத்திலே நீங்க சொன்னதை கேட்கல, நீங்க சாதாரணமா சொல்றதை நாங்க கேட்க போறது இல்லை என்கிறார் மிக தெளிவாக நாயிம் காசிம் அவர்கள். அப்படியானால் அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நகரப்போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இஸ்ரேல் ஹெஸ்புல்லாக்களை இந்த சான்ஸை பயன்படுத்தி ஆயுத களைவை மேற்கொள்ள திட்டமிடுகிறது. அது நடக்க போவது இல்லை. அப்படி என்றால் அமெரிக்கா என்ன செய்யும் என்று சொன்னா, அமெரிக்கா ஒன்னே ஒன்று செய்யும் என்னன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. நீங்க மொத்தமாக ஆயுத களைவு செய்ய வேண்டியது இல்லை, இஸ்ரேலை தாக்குகிற அளவுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ஏவுகணைகளை இராணுவத்திடத்தில் கையளியுங்கள் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம். இதுவும் சாத்தியமானா சாத்தியமாகலாம், சாத்தியப்படாமலும் போகலாம். எப்படி சாத்தியமாகும், எப்படி சாத்தியப்படாம போகும்னு சொன்னா, சாத்தியமாக வேண்டும் என்றால் ஈரான் அதற்கு வழிவிட வேண்டும். ஈரான் தற்போது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளோடு மீண்டும் பேச்சுவார்த்தைகளை தொடங்க இருக்கிறது. நியூக்ளியர் தொடர்பாக, அவர்களுடைய அணு உற்பத்தி தொடர்பாக, யுரேனிய செறிவூட்டல் தொடர்பான பேச்சுவார்த்தையாக அது அமையப்போகிறது. ஈரான் மீது நடத்தப்பட்ட 12 நாள் தாக்குதல்களில் ஈரான் மிக நுணுக்கமாக மிக பலமாக தாக்குப்பிடித்து இஸ்ரேலை வென்றிருக்கிறது. தோத்திருந்தாங்கன்னா இவங்க சொல்றதெல்லாம் லெபனான் கேட்டிருப்பான், இவங்க சொல்றதெல்லாம் ஹிஸ்புல்லா கேட்டிருப்பாங்க. ஆனா ஈரான் தோல்வி அடையல, ஈரான் தான் ஜெயித்தது. அமெரிக்காவுக்கு அட்டாக் பண்ணினாங்க. குறிப்பாக கத்தர்ல இருந்த அமெரிக்க நிலையங்கள் மீது அவங்க தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள். இப்படி தங்களுடைய பலத்தை ஈரான் ராணுவ ரீதியாக காட்டிவிட்டது. காட்டியிருக்கிற காரணத்தினால உடனடியாக ஆயுத களைவு என்பது அசாத்தியமானது. இதே நேரத்தில் நியூக்ளியர் பேச்சுவார்த்தைகள் ஏதோ ஒரு உடன்பாடு எட்டப்பட்டு ஈரான் பின்னடைவை சந்திக்குமாக இருந்தால், நிலைகளை பார்க்கும்போது ஈரான் பின்னடைவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி பின்னடைவை சந்தித்தால் மட்டும்தான் குறைந்தபட்சம் ஏவுகணைகளை களைவதற்கு ஹெஸ்புல்லாக்கள் ஒப்புக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை ஈரான் செய்வது ஈரானை பலவீனப்படுத்திவிடும் என்பதால் ஈரான் அதற்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அடுத்ததாக ஹூதிகள் இருக்கிறாங்க, அன்சாருல்லா படைப்பிரிவு இருக்கிறது, அவர்களும் ஈரானுடைய ப்ராக்சிஸாக இருக்கிற காரணத்தினால அதற்கும் அவர்கள் வழி வைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்க மாட்டார்கள். எனவே ஈரான் பலமாக நிற்பதற்கான காரணங்கள்ல மிக பிரம்மாண்டமான காரணம் ஈரானிடத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், ஈரானிடத்தில் இருக்கக்கூடிய ராணுவ வல்லமை, ஈரானிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுத பலம், அவற்றோடு இணைந்து ஈரானுக்கு இருக்கக்கூடிய சர்வதேச ரஷ்யா சீனாவினுடைய ஆதரவு. அதை தாண்டி ஈரானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமே என்னன்னு சொன்னா ஹெஸ்புல்லாக்களும் ஹூத்திகள் என்கிற அன்சாருல்லா படைப்பிரிவும். அதே நேரத்தில் பக்தாதுல ஈராக்கில் சில படைப்பிரிவுகளை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த படைப்பிரிவுகளுடைய பலத்தை எல்லாம் ஈரான் இழப்பதற்கு விரும்பாது என்பதும் இதனுடைய அடிப்படை காரணமாக இருக்கிற காரணத்தினால திட்டவட்டமாக நாயிம் காசிம் ஹெஸ்புல்லாக்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஒருபோதும் ஆயுத களைவை மேற்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிட்டாரு. அவர்களுடைய அரசியல் பிரிவு அமல் கூட்டமைப்பும் அதை செய்ய முடியாது, செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்ததாக வருகிற 2026 மே மாதம் நடக்க இருக்கிற தேர்தலில் வேண்டுமானால் அரசியல் ரீதியாக ஹெஸ்புல்லாக்கள் தோற்கடிக்கப்பட்டால் சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படலாம். அதுவும் நாட்டுக்குள் ஆயுத களைவு ஆயுத ரீதியாக செய்ய போனால் உள்நாட்டு போராக அது மாற்றம் அடைந்துவிடும். அமெரிக்காவினுடைய திட்டம், இஸ்ரேலுடைய திட்டமே அதுதான். என்னன்னா, ஒன்னும் ஆயுதத்தை ஹிஸ்புல்லாக்கள் கீழே வைக்கணும், இல்லைன்னா இஸ்ரேலோட சண்டை பிடிக்கிறத விட்டுவிட்டு உள்ள இருக்கிற லெபனான் ராணுவத்துக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டா காலாகாலம் உள்நாட்டு சண்டையில காலங்களையும் இஸ்ரேலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்பது என்ன நடக்க போகிறது என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளை பொறுத்து தான் அவதானிக்க முடியும். ஆனால் திட்டவட்டமாக ஆயுத களைவு இல்லை என்பதை ஹிஸ்புல்லாக்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதே நேரத்தில் ஏழை சகோதர சகோதரிகளுக்காக ஒரு 14 வீடுகளை அமைக்கிற திட்டங்களை செஞ்சு வர்றோம். அதில் 5 வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு டோட்டல் கம்ப்ளீட்டடாக முடிச்சிருக்கிறோம். அந்த வீடுகளை ஒப்படைக்கிற வேலைகளை தான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தெரியும், இந்த வீடுகள் ஒப்படைக்கிற வேலையை நம்ம ஃபங்க்ஷன் நடத்தி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணல. அதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, அந்த செலவையும் இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம்ங்கிறது தான். இன்னும் 9 வீடு கட்ட வேண்டியிருக்குது. எனவே தான் நாங்கள் அதை செய்யலை. இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற. பாப்பா, உங்களோட பேர்?
கரீம்.
கரீம். சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
உள்ளே போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு உம்மா 140 ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
நன்றி.
அதே மாதிரி 200 ரூபா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
திருப்தியா.
சரியா?
சரி அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும் ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தார்ல ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.